வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் படிக புல கொள்கை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். மைய உலோக அயனி வாயு நிலையில் இருக்கும் பொழுது அதோட டி ஆர்பிட்டால்கள் சம ஆற்றல் உடையதாக இருக்கும். அதாவது dxy, dyz, dzx, dx square y square, dz square இந்த ஆர்பிட்டால்ஸ்கள் வந்து சம ஆற்றல் உடையதாக இருக்கும். இது வந்து எப்போ ஈனிகள் வந்து இந்த மைய உலோக அயனியை நெருங்குதோ அப்போ அதோட ஆற்றல் வந்து அதிகமாகும். ஏன்னா மைய உலோக அயனிக்கிட்டேயும் எலக்ட்ரான்கள் இருக்கும், அதே மாதிரி ஈனிகள் கிட்டேயும் இந்த 6 ஈனிகள் கிட்டேயும் எலக்ட்ரான்கள் இருக்கும். எலக்ட்ரான் எலக்ட்ரானுக்கு இடையே ஒரு விலக்கு விசை உருவாகும். அந்த விலக்கு விசையினால ஒரு இதோடைய ஆற்றல் வந்து அதிகமாகும். இந்த டி ஆர்பிட்டால்கள் எப்படி இருக்கும்னா dxy, dyz, dzx இந்த 3 ஆர்பிட்டால்களும் ஆய அச்சுகளுக்கு இன்வெட்டிவின், அதாவது இடையில இருக்கும். இந்த டி ஆர்பிட்டால்களுடைய மடல்கள் ஆய அச்சுகளுக்கு மடல்களுக்கு இடையில இருக்கிறதுனால ஈனிகள் அணுகும் பொழுது அந்த எதிர்ப்பு விசை குறையும். அதனால அதோட ஆற்றல் வந்து குறையும். ஸோ dxy, dyz, dzx ஆர்பிட்டால்கள் வந்து அதோட ஆற்றல் குறைஞ்சி கீழே பிளக்கும். அதே மாதிரி dx square y square and dz square ஆர்பிட்டால்களுடைய மடல்கள் ஆய அச்சுக்களுக்கு மடல்களின் வழியே செல்றதுனால அதே மாதிரி ஈனிகளின் இந்த 6 ஈனிகளும் ஆய அச்சுக்களின் வழியே தான் நெருங்கும். அப்போ இந்த ரெண்டுத்துக்கும் ஒரு எதிர்ப்பு விசை உருவாகும். ஸோ அதனால dx square y square and dz square ஆர்பிட்டால்கள் உடைய ஆற்றல் வந்து அதிகமாகும். ஸோ ஈனிகள் நெருங்கும் பொழுது சம ஆற்றலுடைய டி ஆர்பிட்டால்கள் இரு விதமான ஆற்றல்களாக பிளக்கப்படுகிறது. இதை தான் நம்ம என்ன சொல்லணும்னா படிக புல பிளப்புன்னு சொல்றோம். இந்த நிலையில அணைவு சேர்மம் உருவாவதற்கு எந்த ஒரு சாத்தியக்கூறும் இல்லை. ஆனா இந்த ஈனிகள் மைய உலோக அயனியை நெருங்கும் பொழுது மைய உலோக அயனி நேர்மின் சுமையுடையது, ஈனிகள் கிட்ட இருக்கிற எலக்ட்ரான்கள் எதிர்மின் சுமையுடையது. ஸோ அப்போ இது ரெண்டுத்துக்கும் ஒரு கவர்ச்சி விசை உருவாகி அணைவு சேர்மம் உருவாகும். இதை தான் நம்ம என்ன சொல்றோம்னா படிக புல கொள்கைன்னு சொல்றோம்.